அவ்வளோதான், நான் தான் டிக்கு.
உன் வாயில சாணியை வச்சு திணிக்க மூணு கடை தானே எடுத்த, அதுக்குள்ள நடிக்கு. ஏ மாப்பிள விளாட்றா. ஏ மாப்பிள முடிஞ்சிட்றா மேட்ச்சு. நல்ல கடை வந்துட்டு போலையே. ச்சே, காடே சேரல, நீங்க விளையாடுங்கடா. ஏன்டா மூதேவி, காடு சேராத கடை இவ்வளோ சீரியஸா சீன் போட்டுட்டு இருந்தா செருப்பால் அடிச்சோம்டா உன்னை. மாப்பிள நீ விளாட்றா.
மாப்ள ஜோக்கர் பார்த்துக்கிறேன்.
ஏய் இருடா. ஆ கலர் மாத்தி வச்சா எனக்கு தெரியாதா? நல்லா மூஞ்ச பாரு, கடைசியா போட்ட சாணி மாரி. ஒழுங்கா விளாட்றா.
மாப்ள நீ எது போட்டாலும் அடிதான், நீ போட்டாலே அடிதான்.
இருடா போடுறேன்.
மாப்ள என் சீட்டை பற்றி தெரில, நீ எது போட்டாலும் அடிதான்.
மாப்பிள போட்டேன், பிடிச்ச அடி.